திருக்குறள்.
வெகுளாமை.
செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்துக் காக்கினென் காவாக்கால் என்.
பலிக்கும் இடத்தில் சினம் வராமல் காப்பவனே சினம் காப்பவன். பலிக்காத இடத்தில் காத்தால் என்ன? காக்காவிட்டால் என்ன?
செல்லா இடத்துச் சினந்தெய்து செல்லிடத்தும் இலதனின் தீய பிற.
பலிக்காத இடத்தில் தன்னைவிட வறியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெல்லியவரிடத்திலும் சினத்தை விட தீயவை வேறில்லை.
மறத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும்.
யாரிடத்திலும் சினங்கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். தீமையான விளைவுகள் அந்தச் சினத்தாலேயே ஏற்படும்.
நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற.
முகமலர்ச்சியையும் அகமகிழ்ச்சியையும் கொல்கின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ?
தன்னைத்தான் காக்கின் சினங்காக்கக் காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம்.
ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வாராமல் காத்துக் கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும்.
சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப்புணையைச் சுடும்.
சினம் என்னும் சேர்ந்தவரை அழிக்கும் நெருப்பு ஒருவனுக்கு இனம் என்னும் இன்பத் தெப்பத்தையும் சுட்டெரிக்கும்.
சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைபிழையா தற்று.
தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழிதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும்.
இணரெறித் தோய்வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று.
பல சுடர்களை உடைய பெருநெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது.
உள்ளிய தெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின்.
ஒருவன் தன் மனத்தால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளை எல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான்.
இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை.
சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவார்.
Don't forget to subscribe.
நன்றி. வணக்கம்.